Villupuram மாவட்டம் திருக்கோவிலூர் அருகே உள்ள அருங்குரிக்கை கிராமத்தைச் சேர்ந்தவர் அண்ணாமலை. இவரது வயது 55. அண்ணாமலை நேற்று அதே பகுதியைச் சேர்ந்த அவரது நண்பர்கள் சிலருடன் ஏரிக்கு மீன் பிடிக்க சென்றிருந்தார். தூண்டிலில் மீன் பிடித்த போது ஒரு மீன் சிக்கியது. அதை எடுக்க முயன்ற போது மீன் அவர் கையில் வரவில்லை. இதனால் மீனை வாயால் கவ்வி பிடித்து தூண்டில் முள்ளை எடுக்க முயன்றார். அப்போது திடீரென்று அண்ணாமலை வாயில் கவ்விய மீனை விழுங்கிவிட்டார். இதில் தொண்டையில் மீன் சிக்கிக் கொண்டது. இதனால் அண்ணாமலைக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டு மயங்கி சரிந்தார். இதனை கண்ட அங்கிருந்த அவரது நண்பர்கள் அவரை உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். தொண்டையில் சிக்கிய மீனை மருத்துவர்கள் எடுக்க முயன்றும் அண்ணாமலை பரிதாபமாக உயிரிழந்தார். இந்த சம்பவம் அங்குள்ளவர்களை சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது.